என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ராஜாக்களின் முதல் புத்தகத்தில் பதினோராவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அவனுடைய ஸ்திரீகள் அவன் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள் என்று சொல்லி சாலமோனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். சாலமோனுக்கு பெண்கள் மீது ஏற்பட்ட அந்த மோகம், மிகப்பெரிய அந்த இச்சை அவருடைய வாழ்க்கையை சீர்குலைத்து போட்டது பாருங்கள். சாலமோனுக்கு பெண்கள் மீது வைத்திருந்த ஒரு இச்சை அவருக்கு கேடாய் முடிந்தது. அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு உன் வாழ்க்கையில் பொன்னின் மீதோ பொருளின் மீதோ அல்லது சினிமா அல்லது குடிவெறி களியாட்டுக்கள் என்று சொல்லி மாமிசிக கிரிகள் மீது நீ இச்சை வைத்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால் அதுவும் உன்னை விசுவாசத்தை விட்டு வழுவி போக பண்ணும் என்பதை மறந்து போய்விடாதே. சில பேரை நாம் பார்க்க முடியும், அவர்களுக்கு பொன்னின் மீதும் பொருளின் மீதும் அதிகப்படியான மோகம் காணப்படுவதை நாம் பார்க்க முடியும். எதை பார்த்தாலும் வாங்க வேண்டும் என்கிற ஒரு மனநிலை. இப்பொழுதுதான் வாங்கியிருப்பாங்க, ஆனாலும் அவங்க ஆசை தீராது. உடனுக்குடன் வாங்க வேண்டும் வாங்க வேண்டும் என்று சொல்லி பொன்னின் மீது அதிகப்படியான ஒரு மோகம் காணப்படும். இன்னும் சில பேருக்கு சினிமா சீரியல் என்று சொல்லி மோகம் காணப்படும். இவைகளெல்லாம் உங்களை சீர்குலைத்து விடும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். சாலமோன் எவ்வளவு அருமையாய் ஞானத்தில் தேறின ஒரு மனிதனாய் காணப்பட்டார். ஆனால் அந்த மனிதனும் வழுவி போகத்தக்கதாய் அந்த இச்சை என்கிற ஒரு பாவம் அவரை கீழே தள்ளினதல்லவா? கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உலகத்திலும் உலகத்தில் இருக்கிற காரியங்களிடத்திலும் அன்பு கூறாதிருங்கள். உலகத்தின் மீது ஒருவன் இச்சை கொண்டவனாய் இருப்பான் என்று சொன்னால் அவன் கர்த்தருக்கு பிரியமான ஒரு மனிதனாய் தன் வாழ்க்கையை வாழவே முடியாது பாருங்கள். உங்கள் வழிகளை சீர்தூக்கி பாருங்கள். எதன் மீது உங்கள் உள்ளம் கவர்ந்து இழுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நிதானித்து பாருங்கள். உலக காரியங்கள் மீது உங்கள் உள்ளம் கவர்ந்து இழுக்கப்பட்டு கொண்டிருக்கும் என்று சொன்னால் உடன்தானே தேவ சன்னிதானத்தில் உங்களை தாழ்த்தி உங்களை சீர்படுத்தி அவருடைய வார்த்தையில் பலப்பட ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.